நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கடந்த 2 மாதங்களாகவே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக பெரும்பாலான மக்கள் குடும்ப அட்டை பெற முடியாமல் தவித்து வந்தனர். மேலும் குடும்ப அட்டையில் மாற்றங்கள் செய்ய முடியாமலும் தவித்து வந்தனர். தேர்தலால் நிறுத்தி வைக்கப்பட்ட புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி இன்று முதல் தொடங்குகிறது. இதன் காரணமாக 2,24,000 பேருக்கு புதிய Ration card கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்பொழுது சுமார் 2,24,19,359 கார்டுகள் இருக்கின்றன. குடும்ப அட்டை வைத்துள்ளவர்களுக்கு மானிய விலையிலும் விலை இல்லாமலும் அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஓராண்டில் சுமார் 2,40,000 குடும்பங்கள் ஸ்மார்ட் கார்டுகள் கேட்டு விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்துள்ள நிலையில் இன்று முதல் விண்ணப்பம் செய்தவர்களுடைய மனுக்களை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புள்ளது. தேர்தல் நடைமுறைகள் இன்று முதல் விலக்கிக் கொள்ளப்படுவதால் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வாங்க எளிதாக விண்ணப்பிக்கலாம். அதே போல இன்று முதல் ஸ்மார்ட் கார்டு தொலைந்தவர்கள் மற்றும் திருத்தம் செய்தவர்களுக்கும் புதிய ஸ்மார்ட் கார்டு தடையில்லாமல் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பொதுமக்கள் குடும்ப அட்டைகளை பெற https://www.tnpds.gov.in என்ற இணையதளம் மூலம் நேரடியாக இனி விண்ணப்பம் செய்யலாம் அல்லது இ சேவை மையம் மூலமாகவும் விண்ணப்பம் செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக ரேஷன் அட்டை தொடர்பான பணிகள் அனைத்துமே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளியானதன் காரணமாக ரேஷன் அட்டை தொடர்பான பணிகள் இன்று முதல் மீண்டும் தொடங்கப்பட உள்ளன. ஸோ இதன் காரணமாக நீங்கள் புதுசாக Ration card வேண்டி விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கும் ரேஷன் கார்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இன்று முதல் அது எதுவுமே தங்கு தடை இல்லாமல் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு இன்னும் சில நாட்களில் புதிய ரேஷன் கார்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.